சாணக்கிய நீதிப்படி இந்த ஐந்து ரகசியங்களை மற்றவர்களிடம் கூறுபவர்கள் நிம்மதியாகவே வாழ முடியதாம். ஜாக்கிரதை, உங்களின் பலவீனம். உங்கள் பலவீனத்தை பற்றி யாரிடமாவது சொன்னால் அது உங்களுக்கே எதிராக மாறலாம். ஆச்சாரிய சாணக்கியரின் கூற்றுப்படி ஒருவர் தனது பலவீனத்தை பற்றி யாரிடமும் சொல்லக்கூடாது. உங்கள் பலவீனத்தை மற்றவர்கள் தெரிந்து கொண்டால் அவர்கள் அவற்றை சரியான நேரத்தில் பயன்படுத்தி உங்களை வீழ்த்திவிடலாம். குடும்பம் பற்றிய ரகசியங்கள். உங்கள் குடும்பத்தில் ஏதேனும் கருத்து வேறுபாடு இருந்தால் உங்களின் குடும்ப விஷயங்களைப் பற்றி தெரியாமல் கூட யாரிடமும் சொல்லக்கூடாது. இதன் காரணமாக நீங்களும் உங்கள் குடும்பமும் அவமானத்தை சந்திக்க நேரிடலாம். உங்கள் உறவில் ஏற்படும் விரிசல்களை மற்றவர்கள் தேவையில்லாமல் பயன்படுத்திக் கொள்ளலாம். இது உங்கள் குடும்பத்தின் நிம்மதியை கெடுக்கலாம். சோகத்திற்கான காரணம். பொதுவாக மக்கள் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது மக்கள் தங்கள் துக்கத்தை நண்பர்கள் அல்லது கூட்டாளிகளுடன் பகிர்ந்து கொள்கிறார்கள். ஆனால் சாணக்கிய நீதியின்படி இதைச் செய்வது தவறு. நாம் நம் துயரங்களை யாரிடமாவது பகிர்ந்து கொண்டால் மற்றவர்கள் அதை கேலி செய்யலாம் என்று சாணக்கியர் கூறுகிறார். அது மட்டுமின்றி சாணக்கிய நீதியின்படி நீங்கள் நல்லவர் என்று நினைக்கும் பலர் உங்கள் தோல்வியடைய வேண்டுமென்று விரும்புவார்கள். அதனால் உங்கள் துக்கங்களை உள்ளே வைத்திருப்பது நல்லது. எனவே உங்கள் பிரச்சனைகளை முடிந்தவரை நீங்களே தீர்த்துக் கொள்ளுங்கள். மனைவியின் குணங்கள். சாணக்கிய நீதியின்படி ஒரு கணவன் தன் மனைவியை பற்றிய மோசமான விஷயங்களை ஒருபோதும் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. இப்படி செய்வது உங்கள் மனைவியை அவமானப்படுத்தக்கூடும். மேலும் இதனால் அவர்கள் எதிர்காலத்தில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வீட்டு விஷயங்களை வீட்டிற்குள் வைத்திருப்பவரே உண்மையான புத்திசாலி. உங்களுக்குள் நடக்கும் சண்டைகள், துக்கங்கள் மற்றும் கோபத்தை பற்றி மற்றவர்களிடம் சொன்னால் எதிர்காலத்தில் நீங்கள் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். பெண்களோ அல்லது ஆண்களோ தங்கள் துணையைப் பற்றி மற்றவர்களிடம் ஒருபோதும் தவறாக பேசக்கூடாது என்று சாணக்கியர் கூறுகிறார். நிதிநிலை. சாணக்கிய நீதியின்படி ஒருவர் பணத்தை இழந்த விஷயத்தை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. பெரும்பாலும் நிதி இழப்பின் போது பெரும்பாலான மக்கள் சோகமாகி மற்றவர்களிடம் கூறுகிறார்கள். இதைச் செய்வது மிகவும் தவறு. ஏனென்றால் உங்கள் நிதி நிலைமை மோசமடைந்து வருவதாக யாராவது அறிந்தால் யாரும் உங்களுக்கு உதவ மாட்டார்கள் என்று சாணக்கியர் கூறுகிறார். உங்கள் நிதிநிலை மற்றும் கடன் தொடர்பான விஷயங்கள் எப்போதும் ரகசியமாக வைக்கப்பட வேண்டும். சாணக்கிய நீதிப்படி இந்த ஐந்து ரகசியங்களை மற்றவர்களிடம் கூறுபவர்கள் நிம்மதியாகவே வாழ முடியதாம். ஜாக்கிரதை, உங்களின் பலவீனம். உங்கள் பலவீனத்தை பற்றி யாரிடமாவது சொன்னால் அது உங்களுக்கே எதிராக மாறலாம். ஆச்சாரிய சாணக்கியரின் கூற்றுப்படி ஒருவர் தனது பலவீனத்தை பற்றி யாரிடமும் சொல்லக்கூடாது. உங்கள் பலவீனத்தை மற்றவர்கள் தெரிந்து கொண்டால் அவர்கள் அவற்றை சரியான நேரத்தில் பயன்படுத்தி உங்களை வீழ்த்திவிடலாம். குடும்பம் பற்றிய ரகசியங்கள். உங்கள் குடும்பத்தில் ஏதேனும் கருத்து வேறுபாடு இருந்தால் உங்களின் குடும்ப விஷயங்களைப் பற்றி தெரியாமல் கூட யாரிடமும் சொல்லக்கூடாது.
இதன் காரணமாக நீங்களும் உங்கள் குடும்பமும் அவமானத்தை சந்திக்க நேரிடலாம். உங்கள் உறவில் ஏற்படும் விரிசல்களை மற்றவர்கள் தேவையில்லாமல் பயன்படுத்திக் கொள்ளலாம். இது உங்கள் குடும்பத்தின் நிம்மதியை கெடுக்கலாம். சோகத்திற்கான காரணம் பொதுவாக மக்கள் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது மக்கள் தங்கள் துக்கத்தை நண்பர்கள் அல்லது கூட்டாளிகளுடன் பகிர்ந்து கொள்கிறார்கள். ஆனால் சாணக்கிய நீதியின்படி இதைச் செய்வது தவறு. நாம் நம் துயரங்களை யாரிடமாவது பகிர்ந்து கொண்டால் மற்றவர்கள் அதை கேலி செய்யலாம் என்று சாணக்கியர் கூறுகிறார். அது மட்டுமின்றி சாணக்கிய நீதியின்படி நீங்கள் நல்லவர் என்று நினைக்கும் பலர் உங்கள் தோல்வியடைய வேண்டுமென்று விரும்புவார்கள். அதனால் உங்கள் துக்கங்களை உள்ளே வைத்திருப்பது நல்லது. எனவே உங்கள் பிரச்சனைகளை முடிந்தவரை நீங்களே தீர்த்துக் கொள்ளுங்கள். மனைவியின் குணங்கள். சாணக்கிய நீதியின்படி ஒரு கணவன் தன் மனைவியை பற்றிய மோசமான விஷயங்களை ஒருபோதும் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. இப்படி செய்வது உங்கள் மனைவியை அவமானப்படுத்தக்கூடும். மேலும் இதனால் அவர்கள் எதிர்காலத்தில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வீட்டு விஷயங்களை வீட்டிற்குள் வைத்திருப்பவரே உண்மையான புத்திசாலி. உங்களுக்குள் நடக்கும் சண்டைகள், துக்கங்கள் மற்றும் கோபத்தை பற்றி மற்றவர்களிடம் சொன்னால் எதிர்காலத்தில் நீங்கள் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். பெண்களோ அல்லது ஆண்களோ தங்கள் துணையைப் பற்றி மற்றவர்களிடம் ஒருபோதும் தவறாக பேசக்கூடாது என்று சாணக்கியர் கூறுகிறார். நிதிநிலை. சாணக்கிய நீதியின்படி ஒருவர் பணத்தை இழந்த விஷயத்தை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. பெரும்பாலும் நிதி இழப்பின் போது பெரும்பாலான மக்கள் சோகமாகி மற்றவர்களிடம் கூறுகிறார்கள். இதைச் செய்வது மிகவும் தவறு. ஏனென்றால் உங்கள் நிதி நிலைமை மோசமடைந்து வருவதாக யாராவது அறிந்தால் யாரும் உங்களுக்கு உதவ மாட்டார்கள் என்று சாணக்கியர் கூறுகிறார். உங்கள் நிதிநிலை மற்றும் கடன் தொடர்பான விஷயங்கள் எப்போதும் ரகசியமாக வைக்கப்பட வேண்டும். சாணக்கிய நீதிப்படி இந்த ஐந்து ரகசியங்களை மற்றவர்களிடம் கூறுபவர்கள் நிம்மதியாகவே வாழ முடியதாம். ஜாக்கிரதை, உங்களின் பலவீனம் உங்கள் பலவீனத்தை பற்றி யாரிடமாவது சொன்னால் அது உங்களுக்கே எதிராக மாறலாம். ஆச்சாரிய சாணக்கியரின் கூற்றுப்படி ஒருவர் தனது பலவீனத்தை பற்றி யாரிடமும் சொல்லக்கூடாது. உங்கள் பலவீனத்தை மற்றவர்கள் தெரிந்து கொண்டால் அவர்கள் அவற்றை சரியான நேரத்தில் பயன்படுத்தி உங்களை வீழ்த்திவிடலாம். குடும்பம் பற்றிய ரகசியங்கள். உங்கள் குடும்பத்தில் ஏதேனும் கருத்து வேறுபாடு இருந்தால் உங்களின் குடும்ப விஷயங்களைப் பற்றி தெரியாமல் கூட யாரிடமும் சொல்லக்கூடாது. இதன் காரணமாக நீங்களும் உங்கள் குடும்பமும் அவமானத்தை சந்திக்க நேரிடலாம். உங்கள் உறவில் ஏற்படும் விரிசல்களை மற்றவர்கள் தேவையில்லாமல் பயன்படுத்திக் கொள்ளலாம். இது உங்கள் குடும்பத்தின் நிம்மதியை கெடுக்கலாம்.
சோகத்திற்கான காரணம். பொதுவாக மக்கள் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது மக்கள் தங்கள் துக்கத்தை நண்பர்கள் அல்லது கூட்டாளிகளுடன் பகிர்ந்து கொள்கிறார்கள். ஆனால் சாணக்கிய நீதியின்படி இதைச் செய்வது தவறு. நாம் நம் துயரங்களை யாரிடமாவது பகிர்ந்து கொண்டால் மற்றவர்கள் அதை கேலி செய்யலாம் என்று சாணக்கியர் கூறுகிறார். அது மட்டுமின்றி சாணக்கிய நீதியின்படி நீங்கள் நல்லவர் என்று நினைக்கும் பலர் உங்கள் தோல்வியடைய வேண்டுமென்று விரும்புவார்கள். அதனால் உங்கள் துக்கங்களை உள்ளே வைத்திருப்பது நல்லது. எனவே உங்கள் பிரச்சனைகளை முடிந்தவரை நீங்களே தீர்த்துக் கொள்ளுங்கள். மனைவியின் குணங்கள். சாணக்கிய நீதியின்படி ஒரு கணவன் தன் மனைவியை பற்றிய மோசமான விஷயங்களை ஒருபோதும் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. இப்படி செய்வது உங்கள் மனைவியை அவமானப்படுத்தக்கூடும். மேலும் இதனால் அவர்கள் எதிர்காலத்தில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வீட்டு விஷயங்களை வீட்டிற்குள் வைத்திருப்பவரே உண்மையான புத்திசாலி. உங்களுக்குள் நடக்கும் சண்டைகள், துக்கங்கள் மற்றும் கோபத்தை பற்றி மற்றவர்களிடம் சொன்னால் எதிர்காலத்தில் நீங்கள் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். பெண்களோ அல்லது ஆண்களோ தங்கள் துணையைப் பற்றி மற்றவர்களிடம் ஒருபோதும் தவறாக பேசக்கூடாது என்று சாணக்கியர் கூறுகிறார். நிதிநிலை. சாணக்கிய நீதியின்படி ஒருவர் பணத்தை இழந்த விஷயத்தை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. பெரும்பாலும் நிதி இழப்பின் போது பெரும்பாலான மக்கள் சோகமாகி மற்றவர்களிடம் கூறுகிறார்கள். இதைச் செய்வது மிகவும் தவறு. ஏனென்றால் உங்கள் நிதி நிலைமை மோசமடைந்து வருவதாக யாராவது அறிந்தால் யாரும் உங்களுக்கு உதவ மாட்டார்கள் என்று சாணக்கியர் கூறுகிறார். உங்கள் நிதிநிலை மற்றும் கடன் தொடர்பான விஷயங்கள் எப்போதும் ரகசியமாக வைக்கப்பட வேண்டும்.